Hi viewers, Mariana Trench குறித்த அனைத்து விடயங்களையும் இந்த ஒரே வீடியோவில் நாம் சுருக்கமாக தொகுத்து வழங்க உள்ளோம். ஓஷனில், அதாவது சமுத்திரத்தின் மிகவும் டீப்பான இந்த உலகத்தில் காணப்படும், இந்த பூமியில் காணப்படும் ஓஷனின் சமுத்திரத்தின் மிகவும் டீப்பான ஆழமான ஒரு பகுதி தான் மரியானா ட்ரென்ச் என்பது. இந்த மரியானா ட்ரென்ச் ஆனது எங்கு அமைந்துள்ளது என்று முதலில் பார்ப்போம். இது பசிபிக் ஓஷனில் அமைந்துள்ளது. அதாவது சரியாக பசிபிக் ஓஷனில் எங்கு என்றால் மரியானா ஐலண்ட்ஸ் என கூறப்படும் ஒரு பகுதியில், அதாவது மரியானா ஐலண்ட்ஸ் மற்றும் குவாம் என்ற ஒரு பகுதியில்தான் இந்த பசிபிக் ஓஷனில் இந்த மரியானா ட்ரென்ச் அமைந்துள்ளது. சரியாக கூறுவது ஆனால் வெஸ்டர்ன் பசிபிக் ஓஷியன் என்று கூறலாம். இந்த வெஸ்டர்ன் பசிபிக் ஓஷனில் அடுத்தது அதன் ஈஸ்ட் பகுதியை நோக்கி மரியானா ஐலண்ட்ஸ் எனப்படும் பகுதி காணப்படுகின்றது. அங்கு ஈஸ்ட் ஐலண்ட் ஆஃப் குவாம் என்ற பகுதி காணப்படுகின்றது. அங்குதான் அதன் கீழ்தான் இந்த மரியானா ட்ரென்ச் என்பது அமைந்துள்ளது. எனவே இப்பொழுது மரியானா ட்ரென்ச் எங்கு அமைந்துள்ளது என்று நீங்கள் கண்டு கொண்டீர்கள். இது மாதிரி தான் இந்த மரியானா ட்ரென்ச் தான் இந்த முழு பூமியிலும் மிகவும் ஆழமான ஓஷியன் மட்டுமல்ல, முழு உலகிலுமே எங்குமே காணப்படும் மிகவும் ஆழமான ஒரு பகுதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏன் இவ்வளவு ஆழமான பகுதியாக இது மாறியது என்றால் டெக்டோனிக் பிளேட் மூவ்மெண்ட்டின் ஊடாக. நாம் சாதாரணமாக அறிந்துள்ளோம், இந்த பூமி முழுவதும், பூமியின் கிரஸ்ட் எனப்படும் நாம் வாழும் பகுதி முழுவதும் டெக்டோ டெக்டோனிக் டெக்டோனிக் பிளேட்ஸ் எனப்படும் வெவ்வேறு பாறைகளால் தாங்கப்படுகின்றன என்பது. ஆகவே இரு பாறைகள் டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் சந்திக்கும் ஒரு இடமாகத்தான் இந்த மரியானா ட்ரென்ச்சின் டீப்பான பகுதி, மரியானா ட்ரென்ச் எங்கு அமைந்துள்ளதோ அதன் கீழுள்ள பூமி பகுதி அமைந்துள்ளது. எனவே இந்த டெக்டோனிக் பிளேட்ஸில் ஒன்றிலிருந்து இன்னும் ஒன்று கீழே சென்று விட்டதனால்தான் அது அந்த பகுதி கீழ் இறங்கியுள்ளது. அந்த ஓஷனின் பகுதி மிகவும் கீழ் இறங்கி ஆழமாக மாறியுள்ளது. அதனால் அதனால் தான் இந்த மரியானா ட்ரென்ச் தோன்றியது என்பதுதான் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அடுத்தது இந்த மரியானா ட்ரென்ச் சாதாரணமாக பதினோரு கிலோமீட்டர் வரை ஆழம் உடையது. ச சரியாக கூறுவதானால் சுமார் பத்தாயிரத்தி ஒன்பது நூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டர்கள் ஆழம் உடையது இது. அதாவது எவரெஸ்ட் மவுண்டனை விட மிகவும் ஆழமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் மிகவும் ஆழமான பாயிண்ட் சுமார் பதினோரு கிலோமீட்டர் வரை செல்கின்றது. அதற்கு செலெஞ்சர் டீப் என்று சொல்லுவார்கள். மற்றும் இந்த மரியானா ட்ரென்ச் ஆனது சுமார் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்கள் வரை பறந்து விரிந்துள்ளது. இதன் லென்த், அதாவது இதன் நீளமானது சுமார் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்கள் ஆகும். ஆனால் இதன் இதன் வித் எனப்படும் அகலமானது சுமார் அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர்கள் ஆகும். சுமார் பதினோரு கிலோமீட்டர்கள் டீப் இது காணப்படுகின்றது. ஆகவும் டீப்பான ஏரியாவான செலெஞ்சர் டீப் ஆனது சுமார் பதினோரு கிலோமீட்டர்கள் வரை மிகவும் ஆழமாக செல்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது இந்த மரியானா ட்ரென்ச் எவ்வாறு உரிய உருவாகியது என்ப என்று ஏற்கனவே பார்த்தோம். அதாவது டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் எனப்படும் மரியானா ட்ரென்ச்சின் கீழே இரண்டு டெக்டோனிக்கல் டெக்டோனிக் பிளேட்ஸ்கள் சந்திக்கும் இடமாகும். அதுதான் அந்த ட்ரென்ச்சின் ட்ரென்ச் உருவாக காரணமாக இருந்தது. அந்த இரண்டு டெக்டோனிக் பிளேட்ஸ்களில் சப்டக்டட் ஆக்டிவிட்டி என்று அது ஒரு மூமெண்ட் ஒன்று காணப்படுகின்றது. அதன் கீழ் ஒரு டெக்டோனிக் பிளேட் ஆனது இன்னும் ஒரு டெக்டோனிக் பிளேட்டின் கீழே சென்று விட்டது, நிரந்தரமாகவே சென்று விட்டது. உடனே பூமி கீழே, இந்த ஓஷனின் கீழே கீழே உள்ள அந்த பூமி ஆனது உடனடியாக மிகவும் கீழிறங்கி விட்டது. எனவே இந்த மரியானா ட்ரென்ச் தோன்றிவிட்டது. ஆகவே மரியானா ட்ரென்ச்சின் தோற்றம் இவ்வாறு தான் நடந்தது மிகவும் ஆதி காலத்தில். அடுத்து இந்த மரியானா ட்ரென்ச் என்ற ஏரியாவானது மிகவும் இந்த பூமியிலேயே மற்றும் கடற்பரப்பிலேயே மிகவும் ஒரு சேலஞ்சான மற்றும் மிகவும் ஒரு ஆச்சரியமான ஏரியாவாக இருக்கின்றது. ஏனென்றால் இங்கு எப்பொழுதுமே பூகம்பங்களும் எரிமலை குழம்புகளும் ஒரு சர்வசாதாரணமாக நிகழ்வாக இருக்கின்றது. அடுத்தது எரிமலை குழம்புகளின் காரணமாக இங்கு காணப்படும் வாட்டர் ஆனது எப்பொழுதும் சூடான வாட்டர், அதாவது சூடான கடல் நீராகத்தான் இங்கு அது காணப்படுகின்றது. மற்றும் வேறு கடல் பிரதே எங்குமே காண முடியாத விசித்திரமான உயிரினங்களை இங்கு நாம் காணலாம். அந்த விசித்திரமான உயிரினங்கள் மீனினங்களாகட்டும், மேலும் மேலும் வெவ்வேறு கடல் உயிரினங்களாகட்டும் விசித்திரமான ஷேப்ஸ், அதாவது வடிவத்தை கொண்டுள்ளன. அவை இருளில் மிக அந்த மரியானா ட்ரென்ச்சில் ஒருபோதும் சூரிய ஒளி புகவே புகாது, அவ்வளவு டீப்பிற்கு. எனவே இருளில் வாழ பழகி கொண்ட உயிரினங்களாகவும் அதிகமான ப்ரெஷர் அங்கு காணப்படும். சொல்லனா ப்ரெஷர், அதாவது பல யானைகள் ஒரு மனிதனின் மீல் மேல் இருந்தால் எவ்வளவு ஒரு பாரம் ப்ரெஷர் ஏற்படுமோ அது மாதிரி ஒரு ப்ரெஷர் தான் இந்த மரியானா ட்ரென்ச்சில் செல்லும் போது அந்த அங்கு காணப்படும் அந்த ஓட்டர், அதன் மேல் உள்ள ஓட்டர், சமுத்திரத்தின் ஓட்டரானது தண்ணீரானது அழுத்துவதன் காரணமாக ஏற்படுகின்றது. அந்த ப்ரெஷரை கூட தாங்கும் அளவிற்கு அடாப்ட் ஆகிய உயிரினங்கள் இங்கு விசித்திரமான உயிரினங்கள் இங்கு காணப்படுவது என்பது காணப்படுகின்றன என்பது மிகவும் முக்கியமான விடயமாகும். அடுத்தது பார்ப்போம், இந்த மரியானா ட்ரென்ச்சை ஹியூமன் எவ்வாறு, மனிதர்கள் எவ்வாறு இதுவரை ஆய்வு ஆய்வு செய்துள்ளார்கள் என்று. முதன் முதலாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் செலேஞ்சர் என்ற ஒரு ஒரு ஓடம், ஒரு சமுத்திர ஓடமானது இங்கு ஆய்வுக்காக சென்றது. என்றாலும் இது முழுமையான ஆய்வினை முடிக்கவில்லை. இதனால் தான் செலெஞ்சர் டீப் என்ற பெயர் இந்த மரியானா ட்ரென்ச்சின் ஆழமான பகுதிக்கு வந்தது. அதன் பிறகு ரீசெண்டாக ஃபிலிம் டிரெக்டரான ஜேம்ஸ் கமரன் தான் இதுவரை மிகவும் டீப்பாக இந்த பகுதிக்கு சென்றுள்ளார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவர் இந்த தனியாகவே இந்த ட்ரிப்பினை மேற்கொண்டு உலக சாதனை படைத்துள்ளார். இந்த மரியானா ட்ரென்ச்சின் மிகவும் ஆழமான பகுதிக்கு, டீப்பான பகுதிக்கு விசிட் பண்ணிய ஒரு நபராக ஃபிலிம் டிரெக்டரான ஜேம்ஸ் கமரன் காணப்படுகின்றார் இரண்டாயிரத்தி பனிரெண்டில். மற்றும் இன்னும் பெயர் குறிப்பிடாத பல நபர்களும் பல முயற்சிகளையும் இங்கு இந்த டீப்பான பகுதிக்கு செல்வதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார்கள் என்றும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து இங்கு யுனிக்கான இக்கோசிஸ்டம் காணப்படுகின்றது என்பார்கள். இக்கோசிஸ்டம் என்பது இங்கே சுற்று சுற்றுச்சூழல் காணப்படும் விதமாகும். அதாவது இங்கு வேறு எங்குமே உலகத்தில் காண முடியாத உயிரினங்கள் இருக்கின்றன என்று கண்டோம். அடுத்தது இந்த உயிரினங்கள் சாதாரணமான ஒரு நிலையில் வாழ முடியாது, மிகவும் ஹை ப்ரெஷரையும் தாங்கிக் கொண்டு அதிகமான இருளையும் தாங்கிக் கொண்டு வாழும் உயிரினங்களான சிரிம்ப், அடுத்தது பல்வேறு மீனினங்கள் மற்றும் ஸ்டார்ஃபிஷ்கள், அடுத்தது எமோபெட்ஸ் எனப்படும் ஒரு வகை உயிரினம் என்பவையும் காணப்படுகின்றன. இந்த உயிரினங்களை தவிர்த்து சில தாவர வகைகள் கூட இங்கு ஹை ப்ரெஷரை தாங்கிக் கொண்டு வாழும் சில தாவர வகைகள் கூட இங்கு காணப்படுகின்றன. அடுத்ததாக இந்த மரியானா ட்ரென்ச் ஆனது இந்த பூமியின் முழு இந்த ஈகோசிஸ்டம் அல்லது என்வாயர்மெண்ட்டை மாற்றியமைப்பதற்கும் முழு உலகிலும் மாற்றி அமைப்பதற்கான காரணமாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இங்கு காணப்படும் இந்த யுனிக்கான ஸ்ட்ரக்சர் பல ஓஷன் கரண்ட்களை தோற்றுவித்து இந்த முழு உலகத்திலும் காலநிலையை வடிவமைப்பதில் கூட தாக்கம் செலுத்துகின்றன. அடுத்தது இந்த முழு சமுத்திரத்திலும் அந்த நீரோட்டங்கள் காணப்படுவதற்கான ஒரு ஜியோகிராஃபிக்கல் ஒரு பங்களிப்பினையும் இந்த மரியானா ட்ரென்ச் வழங்குகின்றது. அடுத்தது கிளைமேட் சேஞ்ச் என்பதும் இந்த மரியானா ட்ரென்ச்சின் பாதிப்பினால் ஏற்படுகிறது. ஆகவே இந்த முழு உலகிலும் காணப்படும் ஈகோசிஸ்டம் வடிவமைக்கப்படுவதில் மரியானா ட்ரென்ச் ஆனது நேரடியாகவும் மறைமுகமாகவும் செல்வாக்கு செலுத்துகின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். அடுத்தது கடைசியாக நாம் பார்ப்போம் இந்த மரியானா ட்ரென்ச்சை நாம் ஆய்வு செய்வதில் உள்ள சேலஞ்சுகள் என்னவென்று. மனிதன் இந்த விண்ணில் ஆய்வு செய்வது செய்துள்ள விடயங்களை விட, அதாவது விண்ணிற்கு செவ்வாய் கிரகம் போன்ற கிரகங்களுக்கு கூட ஓடங்களை அனுப்பிவிட்டான். ஏன் சனி கிரகம் புளூட்டோவிற்கு கூட விண்ணோடங்களை மனிதன் அனுப்பியுள்ளான். ஆகவே விண்ணில் செய்யும் ஆய்வுகளை விட மிக குறைந்த ஆய்வுகள் தான் இந்த கடலில், அந்த முக்கியமாக இந்த கடலில் ஆழமான பகுதியான இந்த மரியானா ட்ரென்ச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எது இதற்கு காரணம் ஹை ப்ரெஷர் ஆகும். இங்கு செல்வது என்பது உயிரை பணயம் வைப்பது ஆகும். எனவே அந்த மிகவும் இருளான பகுதியாகவும் இது காணப்படும். அடுத்தது இந்த மிகவும் ப்ரெஷரை இது கொடுக்கும். இதனால் பல ப திட்டமிடப்பட்ட பல்வேறு இந்த மரியானா ட்ரென்ச்சின் ஆய்வு பயண பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அடுத்தது நீண்ட காலம் இங்கு தங்கி இருப்பது, நீண்ட நேரம் தங்கி இருப்பது என்பது முடியாத ஒரு காரியமாகும். ஏனென்றால் இந்த எக்ஸ்ப்ளோரேஷன்களில் செல்லும் அந்த சமுத்திரத்தின் ஓடங்கள் அந்த ஹை ப்ரெஷரை தாங்கிக் கொண்டு அதிக நேரங்கள் இருக்க முடியாத நிலை தான் காணப்படும். ஆகவே ஜேம்ஸ் கமரன் கூட ஒரு சில மணி நேரங்களிலேயே திரும்பிவிட்டார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அவர் அந்த மேற்கொண்ட அந்த உலக சாதனையின் நிகழ்த்தியதன் பின்னர் அவர் சேஃபாகவே திரும்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது. என்றாலும் அதற்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட பல முயற்சிகளும் கைகூடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடைசியாக பார்ப்போம் ஃபியூச்சரில் என்னென்ன திட்டங்கள் இடம் தீட்டியுள்ளார்கள் இந்த ம மரியானா ட்ரென்ச்சினை ஆய்வு செய்வதற்கு என்று. ஃபியூச்சரில் உண்மையாகவே பல நாடுகளும் ஒன்றிணைந்து இந்த மரியானா ட்ரென்ச்சினை இன்னும் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதற்கான திட்டங்கள் இப்பொழுது தீட்டப்பட்டு வருகின்றன. அதற்கான விசேடமான வெஹிக்கல்ஸ், அதாவது சமுத்திர வெஹிக்கல் எனப்படும் சமுத்திரத்தில் டீப்பாக செல்லும் ஆய்வு செய்யும் வெஹிக்கல்கள் தயாரிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று. மனிதன் விண்ணை ஆய்வு செய்ததை விட இந்த மரியானா ட்ரென்ச்சை ட்ரென்ச்சினை குறைவாகவே ஆய்வு செய்துள்ளான் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். என்றாலும் நாம் ஃபியூச்சரில் இது தொடர்பான நிறைய ஆய்வுகள் நடைபெறும் என்று நம்பலாம். எனவே இவ்வாறு ஃபிசிக்ஸ், சயின்ஸ், எஸ்ட்ரானமி, சைக்காலஜி தொடர்பான ஆச்சரியமான எஜுகேஷன் ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ளும் பொருட்டு எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.